நடேசன் வைஃப் வந்து சிங்கள பொம்பளை. அப்ப அவ அவர் சொன்னவர் என்னன்னா, எந்த மனுஷிய முன்னுக்கு கொண்டு நான் கொடியோட போறேன் என்று சொல்ல புலித்தேவன் தானும் வாரன் என்று ஒரு ஃபாதரும் போயிருக்கிறார்.
ம்.
அப்ப இவ்வளவு பேரும் அந்த முக்கியமா அவர் அந்த மனுஷின் பவரோட இது சாதகமா இருக்கும் நினைச்சு வலிக்கிட்டவர். அவைய சுட்டோடனதான் எல்லாரும் பிறகு சரணடைகிறேன் எல்லாரும் பின்னால போகாமல் அப்படியே மக்களோட மக்களா வந்து சரணடைஞ்சவை.
ம்.
அப்படி மக்களோட மக்களா இருக்க அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் மக்களை இருத்தி போட்டு அவர்கள் அலௌன்ஸ் பண்ணினாங்க.
ம்.
ஒரு நாள் ஆயுதம் தூக்கி இருந்தார், இல்லாட்டில் ஏதாவது ஒரு பொறுப்புல இருந்தால் அவர்கள் எழும்பி இங்கால வாங்கோ, அப்படி நாங்கள் கண்டால் உங்களுக்கு தண்டனை கூட, நீங்களா வந்தால் உங்களுக்கு தண்டனை குறைவென்று சொல்லி சொன்ன உடனே இருந்தவை எழுப்பி எழுப்பி போனவை.
ம். ம்.
அப்படி கிளியர் பண்ணித்தான் மற்ற மக்களை முகாமுக்கு அனுப்பினவ.
ம். ம்.
அப்படி அதில் அதில் எழும்பி போகைக்கு ஒவ்வொரு இயக்கமும் தங்களோட மற்ற நீயும் இருந்த நீ இல்லோடா என்று சொல்லி இருந்தவனையும் எழுப்பி கூட்டிக் கொண்டு போ.
இல்ல. அப்படி நடந்த நான் இதுவரைக்கும் கேள்விப்படல.
இதுவும் இருந்த
பாப்போம். நன்றி அக்கா. அப்படி தாங்களா எழுப்பி போனது அல்லது அ, தாங்களாக போனது தெரியவில்லை. அதாவது நீங்கள் சொல்றீங்க அந்த இடத்திலும் காட்டி கொடுத்ததுன்னு சொல்றீங்களா? அப்படியா?
ஆஹ் அதான் நீங்க ஒண்ணு நம்ப போறது தானே.
இல்ல இல்ல.
நீங்கள் எல்லாம் நீங்க
அந்த அதாவது மக்கள் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தரும் வந்து அ, உயிருக்காக போராடி கொண்டிருக்கும் பொழுது அ, காட்டி கொடுத்தது என்று நீங்கள் முதல் முதல் முறையாக கேட்கின்றேன். பார்ப்போம். அ, இரண்டு மூணு நேர்கள் காத்திருக்கின்றார்கள். நன்றி அம்மா. நன்றி அக்கா. நன்றி நன்றி.